Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட லைஃப்பை ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக கொண்டு போகிறதுக்கான வழிகள் என்னென்ன அப்படிங்கிறது தான். சில நேரங்களில் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த வேலைகளை செய்கிறதுக்கே ரொம்ப குழப்பமாகி ரொம்ப பதட்டமாயிடுவோம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ஒரு விஷயத்தை வந்து எப்படி செஞ்சு ரொம்ப கேஷுவலாக எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு நேரத்தில் ஒரு வேலையை செய்கிறது, அது எப்படி முடியும் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஏன்னா ஒரு நேரத்தில் நம்ம நிறைய வேலைகளை செஞ்சால் தான் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரியும் நம்ம ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரியும் நமக்கு தோணும். இல்லை டைமை வேஸ்ட் பண்ணுறோம், முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரத்தில் நிறைய வேலைகளை செய்யணும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு வேலையை செய்கிறது தான் நமக்கு முழு பலனை கொடுக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம அவசர சமையல் அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் செய்வோம். டைமே இருக்காது, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே கட கட கடன்னு அந்த சமையல் வந்து அவசரமாக செய்வோம். ஆனால் என்றைக்கும் நம்ம நிதானமாக செய்கிறத விட இந்த அவசரமாக செய்கிறோம் பார்த்தீங்களா, அன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. வீட்டில் யாராவது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட நான் இன்றைக்கி ரொம்ப அவசரமாக செஞ்சேன் அப்படின்னு நம்மளே சொல்லியிருப்போம். அதுக்கு காரணம் டைம் இல்லை, இருக்கிற 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் எப்படியாவது அந்த வேலையை முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு வேறு எந்த யோசனையும் இல்லாமல் முழு கவனமும் அந்த சமையலில் போயிடுது. அதனால் கரெக்டாக அந்த விஷயங்களை மட்டும் சூப்பராக செஞ்சு முடிச்சிடுறோம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக வந்துடுது. இதுவே நிதானமாக செய்யும்போது பல யோசனை, எதை பற்றியெல்லாமோ யோசிச்சுட்ருப்போம், என்ன வேலையெல்லாமோ சேர்த்து கூடவே செஞ்சிட்ருப்போம். அதோடு சேர்ந்து இந்த சமையலும் நடந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது அது அவ்வளோ சரியாக சில நேரங்களில் வரதில்லை. அதே மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கு உட்காரும்போது கையில் ஒரு ஃபோன் எடுத்துப்போம், அப்படியே டிவியும் ஆன் பண்ணிப்போம், அப்படியே சாப்பிட்டுட்டும் இருப்போம். அப்படியே பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா பேசிட்டும் இருப்போம். இவ்வளவும் செஞ்சுட்டு நம்ம என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. ஒரு நேரத்தில் பல வேலைகள் செய்யும்போது பரபரப்பாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் சாயங்காலம் கேட்டால் எந்த வேலையுமே முழுசாக முடியாமல் எல்லாமே பாதி பாதியாக இருக்கிற மாதிரி தெரியும். இது சில பேர் கரெக்டாக வச்சுருப்பாங்க. வீட்டில் இருக்கும்போது வீட்டை பற்றிய யோசனைகள், வீட்டில் இருக்கிற வேலைகள், ஆஃபீஸ்க்கு போகும்போது அங்கே இருக்கிற வேலைகள், அங்கே இருக்க யோசனைகள் அப்படின்னு. வெளியே ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஏதாவது ஜாலியாக வெளியே போயிருக்கிறோம் அப்படின்னா அதை என்ஜாய் பண்ணுறதுக்கான வேலைகள் மட்டும் இருக்கணும். அங்கே போய் நம்ம வீட்டில் இருக்கிற கவலைகளெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அங்கே இருக்கிற விஷயங்களை என்ஜாய் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் ஒரே யோசனை ஒரே செயல் அப்படின்னு நம்ம செய்கிற வேலையில் கரெக்டாக அதை பற்றி மட்டும் யோசிச்சுட்டு அதை முடிச்சதுக்கப்புறம் அடுத்த வேலைக்கு நம்ம இறங்கணும். இப்போ பசங்க நம்மக்கிட்ட ஏதாவது சொல்ல வராங்க, இல்லை நம்மக்கிட்ட ஏதாவது பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதை முழுசாக நம்ம கவனம் கொடுத்து கேட்கணும். நம்ம யார்கிட்டயாவது ஃபோனில் பேசிட்டு அவங்களுக்கு அப்படியே பதில் சொல்லிட்டு இருந்தா, அல்லது நம்ம டிவி பார்த்துட்டே அப்படியே பசங்க சொல்கிறதையும் கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்க கேட்குறதுக்கு சில நேரங்களில் நம்ம பதில் சொல்லாமல் நம்ம டிவி பார்த்துட்டு இருப்போம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அடுத்ததான் வந்து மற்றவங்களை நியாயம் தீர்க்கிறதோ, மற்றவங்களை குறை சொல்கிறதோ, இல்லை மற்றவங்களை பற்றி யோசிக்கிறதோ, இது வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு கூட சொல்லிடலாம். இப்போ ஒருத்தங்க செய்கிற ஒரு விஷயம் வந்து சரியா தப்பா அப்படிங்கிறதெல்லாம் யார் ஜட்ஜ் பண்ணணும்? அது வந்து கடவுள் தான் வந்து அதுக்கு நியாயம் சொல்ல முடியும். மனுஷங்க நம்ம வந்து யாருக்குமே நியாயம் சொல்ல முடியாது. இது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருத்தங்க செய்கிற ஒரு விஷயம் வந்து சரியோ தப்போ அதை வந்து நம்ம சொல்கிறதுக்கான தகுதியோ இல்லை சொல்கிறதுக்கான தைரியமோ வந்து நமக்கு எங்கேருந்து வருது? அது அவங்களோட சுச்சுவேஷன், அவங்களோட சூழ்நிலை, அது வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதை வந்து கடவுள் மட்டும்தான் அதுக்கு சரியான நியாயத்தை சொல்ல முடியும். நம்ம ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவோம். ஒருத்தரோட சுச்சுவேஷன், ஒருத்தரோட சூழ்நிலை தெரியாமல் அவங்க என்ன நிலமையில இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்காமல் நம்ம வந்து யாரையுமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. இவங்க வந்து இப்படி தான், இவங்க வந்து இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யாரையுமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஒருத்தங்களை கை நீட்டும் போது நம்மளோட மற்ற 3 விரலுமே நம்மளை பார்த்து இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்போவும் கவனத்தில் வச்சுருக்கணும். எப்போவுமே மற்றவங்கள பற்றியே யோசிச்சுட்டு மற்றவங்க அவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க என்ன செய்கிறாங்க, இது செய்கிறது சரியில்லை, அது செய்கிறது சரியில்லை, நம்ம மட்டும்தான் எல்லாம் சரியாக செய்கிறோம், அந்த மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அதை பற்றி யோசித்து நியாயம் சொல்லிகிட்டு இருக்கிற நமக்கு தான் அது குழப்பம். அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஃப்ரீயாக விட்டுறணும். இப்போ ஒருத்தங்க நம்மக்கிட்ட அட்வைஸ் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு சொல்லலாம். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு என்னென்ன தெரியுமோ அது எல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் நம்மளே உள்ள நுழைஞ்சு நம்மளே எல்லாத்தையும் விவாதம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அது நமக்கு மட்டும்தான் குழப்பம். பொதுவாக அடுத்த வீட்டு விஷயங்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அங்கே என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்போம். அதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதுனாலே நம்ம வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நிறைய பேர் மறந்துடுவாங்க. அடுத்ததை வந்து மற்றவங்களை மாற்றணும் அப்படின்னு யோசிக்கிறது, இன்னொருத்தரோட குணத்தை மாற்றணும், அவங்க ஏன் அப்படி இருக்கிறாங்க, அவங்களோட குணத்தை மாற்றணும், அவங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் மாற்றணும், அவங்க வந்து இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னொருத்தரை மாற்றுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறது. எல்லாருக்குமே மாற்றம் வேணும் அப்படின்னா அது அவரவர் முயற்சி பண்ணால் மட்டும்தான் முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு மருமகள் வந்து என்னோட மாமியாரை எப்படியாவது மாற்றிடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறது, மாமியார் வந்து என்னோட மருமகளை எப்படியாவது மாற்றிடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, ஒருத்தர் இன்னொருத்தரை மாற்றவே முடியாது. சில நேரங்களில் நம்மளோட குணங்களை பார்த்து, நம்மளோட நல்ல விஷயங்களை பார்த்து அவங்க சில நேரங்களில் கொஞ்சம் இறங்கி வந்து மாறலாம். ஒருத்தங்களை மாறுங்க மாறுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் ஒரு இன்ச்சு கூட அதை விட்டு மாற மாட்டாங்க, அதை விட இன்னும் அதிகமாக தான் போகும். இப்போ இதுக்கேற்ற மாதிரி நம்மளே ஏதாவது மாற்றிக்கலாமா அப்படின்னு யோசிச்சா அது கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்மளே ஏதாவது மாற்றிக்கிட்டு இந்த லைஃப்பை வந்து ரொம்ப ஈஸியாக கொண்டு போகிறதுக்கான வழிகளை தான் தேடணும். நின்று ஃபைட் பண்ணுறதை விட அதை விட்டு விலகி போகிறது நமக்கு எவ்வளவோ ஈஸி. நிறைய வாக்குவாதம் பண்ணி விவாதம் பண்ணி அதை ஃபைட் பண்ணி போகிறத விட கடைசியில் நம்ம யோசிச்சா நம்ம எதுக்கு இவ்வளோ பேசணும், எதுக்கு இவ்வளோ தூரம் இதை கொண்டு வந்தோம் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை ஆரம்ப கட்டத்திலே நம்ம வந்து அவாய்ட் பண்ணி அப்படியே விலகிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சண்டை போடலை, அதிகமாக எதுவும் பேசலை அப்படிங்கிற ஒரு நிம்மதியாக நமக்கு கிடைக்கும். எப்போதுமே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் சண்டை போட்டு அதில் நிம்மதி கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கவே கிடைக்காது. அடுத்ததாக எல்லாத்துக்குமே ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணுறது, அது எல்லா விஷயத்துலையும் இருக்கலாம். யாருக்கிட்டயோ நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஷிப் கிட்டே இருக்கலாம். எல்லாத்துலேயுமே ஒரு லிமிட் வந்து மெயின்டைன் பண்ணுறது, ஒரு பவுண்ட்ரி நமக்கு நம்மளே செட் பண்ணுறது, அது வந்து ரொம்ப நல்லதும் கூட. எல்லா இடங்கள்லையும் வேணும். வேலை செய்கிற இடங்கள்ல, எங்கேயுமே நம்ம வெளியே போகிற இடங்கள்ல கூட ரொம்ப அளவுக்கு அதிகமாக யாருக்கிட்டையும் ரொம்ப பழகாத அளவுக்கு நம்ம எல்லாத்துலேயுமே ஒரு லிமிட் வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்மளோட ரெஸ்பெக்டை கூட நம்ம வந்து காப்பாற்ற முடியும். அதாவது நம்மளோட மரியாதையை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம ஒரு லெவலில் நின்றுட்டோம் அப்படின்னாலே போதும். அடுத்ததாக சில விஷயங்கள் நம்மளால் பண்ண முடியாது, நமக்கு சரியாக வராது அப்படின்னு நமக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து அதில் ரொம்ப பர்ஃபெக்டாக வர முடியாது அப்படிங்கிறது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து அது. அந்த மாதிரி நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அதை அதோடு விடுறது தான் நல்லது.
விடுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். ஏன்னா நம்மளால் அந்த விஷயம் செய்ய முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். ஒருத்தங்க கார்டனில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து ரோஸ் செடி நிறைய பூக்கிற செடியெல்லாம் வாங்குறாங்க. ஆனால் எல்லாமே இந்த தொட்டியில் வைக்கும்போது அவ்வளோவா பூக்காது, பூக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வருஷத்துக்கு ஒரு ரோஸ் பூக்கிறதுக்கே நம்ம வருஷத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை காத்திருக்கணும். அப்போ வந்து அவங்களுக்கு டென்ஷன் ஆகும். ஏன்னா பூ பூக்கிற செடி வந்து ஆசைப்பட்டு வாங்கியிருப்பாங்க, ஆனால் அது எதுவுமே பூக்கிறது இல்லை. நீங்கள் தொட்டியில் இருக்கிற செடிக்கு என்ன தான் உரம் போடுங்க, என்ன தான் பண்ணாலும் அது வந்து நம்ம தரையில் வச்சு வளர்க்கும்போது நம்ம எதுவுமே அதுக்கு கொடுக்க தேவையில்லை. வெறும் தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். அதுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையும் அது மண்ணிலேருந்தே உறிஞ்சி எங்கே இருந்தாவது தேடி உறிஞ்சி எடுத்து அதுவே நிறைய வந்து பூ பூக்க ஆரம்பிக்கும். ஆனால் தொட்டியில் இருக்கும்போது அதுக்கு வந்து அதை தாண்டி எங்கேயும் போக முடியாது. அதனால் நம்ம நினைக்கிற அளவுக்கு அதால் பூக்க முடியாது. இப்போ அந்த செடியை வாங்கி வச்சுட்டு நம்ம தான் வந்து ரொம்ப குழப்பமாயிட்டு இருப்போம். என்னடா பூக்க மாட்டேங்குதே, வருஷத்துக்கு ஒரு பூ, வருஷத்துக்கு ரெண்டு பூ, ஒரு மொட்டு வர மாட்டேங்குது, ஒரு பூ வர மாட்டேங்குது அப்படின்னு. இதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய செடி என்னென்ன இருக்குதோ அதை வந்து வாங்கி வளர்க்கலாம். அதை வந்து விடுறதுக்கு நம்ம பழகணும். சில விஷயங்களை விடுறதுக்கு பழகுறதே நமக்கு நிறைய நிம்மதி கொடுக்கும். விடணும் அப்படின்னா சில விஷயங்களை விடுறதுக்கு நம்ம தயாராகவும் இருக்கணும். இப்போ ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற செடிகள் தொட்டியில் வச்சாலே நல்ல செழிப்பாக வளரக்கூடிய செடிகள் நிறைய இருக்கும். அந்த மாதிரி நம்ம நர்சரியில் தேடி அதை வச்சிட்டோம் அப்படின்னா செடி வளர்ந்து வளர்ந்து வரும். டெய்லியுமே நம்ம பார்க்கும்போதெல்லாம் வந்து இலைகள் வந்து புதுசு புதுசாக வந்துட்டுருக்கோம், நமக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இந்த பூச்செடி தான் வளர்ப்பேன் அப்படிங்கிற அந்த விஷயத்த நம்ம கொஞ்சம் விட்டு கொடுக்கறதுனால நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா பிடிவாதமாக ஒரு விஷயத்த பிடிச்சிட்டு இருக்கிறத விட நமக்கு எது ஈஸியாக வருமோ அதை பண்ணுறது தான் நல்லது. அதுதான் நமக்கு வந்து லைஃப் ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இது வந்து எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். ஒருத்தர் நல்ல நிர்வாகம் பண்ணுறவங்கன்னு எப்படி சொல்லலாம்னா, யார் யார் எந்தெந்த வேலையை கரெக்டாக செய்வாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அந்தந்த வேலையை கரெக்டாக அந்தந்த ஆள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா வேலை பர்ஃபெக்டாக முடியும். அதை விட்டுட்டு எல்லா வேலையும் நானே தான் செய்வேன், நானே தான் எல்லா வேலையும் செஞ்சால் எனக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு இறங்கணும் அப்படின்னா எல்லா வேலையும் நம்மளால் கரெக்டாக செய்ய முடியாது. அதை நம்ம முழுசாக புரிஞ்சுக்கிட்டு யார் பெர்ஃபெக்டாக செய்வாங்களோ அவங்ககிட்ட கொடுத்துட்டாலே அந்த வேலை முழுசாக முடிஞ்ச மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக எதுலேயுமே எக்ஸசிவாக இருக்கிறது வந்து நல்லதில்லை. எதுவுமே ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். ஒருத்தர் வந்து 10, 20, 50 ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எல்லாருமே 50 பேர் வந்து ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நடக்காத விஷயம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்க முடியும் அப்படின்னா 2 பேர் 3 பேர் அவ்வளோதான். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸையும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்மளால் முடியாது. அதே மாதிரி இப்போ ஒருத்தங்க எனக்கு கார்டனிங் ரொம்ப பிடிக்கும், செடி வளர்க்குறதுன்னா ரொம்ப பிடிக்கும், செடினா எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக ஒருத்தர் வந்து ஆயிரக்கணக்கான செடிகளை வளர்க்க முடியுமா? அது அந்த மாதிரி வளர்க்கணும் அப்படின்னு நினச்சா அதுவே நமக்கு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அதே மாதிரி நான் ரொம்ப வெரைட்டி வெரைட்டியாக சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் சமைச்சு வீட்டில் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட எனர்ஜி தான் அதில் வேஸ்ட் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக சமைக்கலாம், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டாக சிம்பிளாக சமைக்கிறதுக்கான வழிகளை தான் எல்லாருமே தேடணும். சுற்றி வளைச்சி ஒரு சமையலை செய்கிறத விட ரொம்ப ஈஸியாக செய்கிறதுக்கான ஒரு வழி இருக்குது அப்படின்னா அதை செலக்ட் பண்ணுறது தானே நல்லது. இப்போ சமையலே நிறைய விதவிதமாக இருக்குது. சிலதெல்லாம் ப்ராசஸிங் ரொம்ப அதிகமாக இருக்கும், நிறைய டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும், சுற்றி வளைச்சி சமைக்கிற மாதிரி இருக்கும். சிலது ரொம்ப சிம்பிளாக 10 நிமிஷத்தில் சமைச்சு முடிச்சிடலாம். அது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பிடிக்கவும் செய்யும். அப்போ அது 10 நிமிஷத்தில் முடிக்கிறது தானே நல்ல விஷயம். ட்ரெஸ்ஸு இப்படி எது வேணால் சொல்லலாம். அதிகமான ட்ரெஸ்ஸு, அளவுக்கு அதிகமான ட்ரெஸ்ஸு நம்ம பீரோவில் வேணால் அடுக்கி வச்சு பார்த்துட்டு இருக்கலாமே தவிர அது அவ்வளோத்தையும் நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. வாங்கி வாங்கி நம்ம வச்சுருப்போம். ஆனால் வந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும். எக்ஸசிவாக இருக்கிற எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து அவ்வளோ நல்லது, நன்மை கொடுக்கறது கிடையாது. எதுவுமே அளவாக வச்சு அளவாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து லைஃப் ஈஸியாக போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாகவே என் பையனோட சத்தம் வந்து அங்கங்கே கேட்டுட்ருக்கோம். ரொம்ப குட்டி பையன் என் கூடவே இருக்கிறதுனால அவன் ஸ்கூலுக்கு போகிறது வரைக்கும் இப்படி தான் இருக்கும். அதனால தான் நிறைய வீடியோஸ் வந்து என்னால் போட முடியல. வீடியோஸ் எடுக்கிறதுமே என் கூடவே இருப்பான். அந்த ட்ரைபேடை பிடுங்கிறது, ஃபோனை பிடுங்கிறது அந்த மாதிரி. அப்புறம் வாய்ஸ் கொடுக்கும்போது கூடவே சேர்ந்து குரல் கொடுத்துட்டே இருக்கிறதுனால அதனாலே கண்டினியூவாக வீடியோஸ் வந்து நினச்ச மாதிரி கொடுக்க முடியல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.